எய்ம்ஸ் மருத்துவ மாணவர் சரவணன் மரணம் தொடர்பாக அவரது தந்தை கணேசனிடம் டெல்லி போலீசார் முதல் முறையாக விசாரணை மேற்கொண்டனர். தற்பொழுது செய்தியாளர்களுக்கு கணேசன் அளித்து வரும் பேட்டியை தற்பொழுது காணலாம்.
இன்வெஸ்டிகேஷன் அவங்களும் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க எங்கள்கிட்ட காமிச்சாங்க. நாங்களும் பார்த்தோம். அதே மாதிரி அவங்களும் சில என்கொயரி அவங்களும் செஞ்சுருக்காங்க. செஞ்சு அவங்க காமிச்சது வந்து நாங்கள் சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி சீக்கிரமாக நாங்கள் குற்றவாளி கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு உறுதியாக சொல்லியிருக்காங்க.
இல்ல நீங்க யார் மேல
அந்த அவங்களுடைய விசாரணை வந்து சரியான வழியில போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு
போயிட்டு இருக்குன்னா இப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச தகவல், எங்களுக்கு தெரிஞ்ச சந்தேகங்களெல்லாம் சொல்லியிருக்கோம். அதை இன்னும் கொஞ்சம் நாங்கள் துரிதப்படுத்தி அதை சீக்கிரமாக முடிக்கிறான்னு சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரியான கொஸ்டின்ஸுங்க ஐயா உங்ககிட்ட கேட்டாங்க அவங்க?
அவங்க வந்து பையனை பற்றி கேட்டாங்க. அவங்க பையனுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எப்படி, படிப்புகள் எப்படி, வேறு ஏதாவது பழக்கங்கள், தீய பழக்கங்கள் மற்ற ஏதாவது இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் கேட்டால் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொன்னேன். அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கள வந்து சில வகையில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணி அவங்களும் சில ரிப்போர்ட்டில் இந்த மாதிரியெல்லாம் நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எங்கிட்ட வந்து காமிச்சாங்க. அது பார்க்கும்போது எங்களுக்கும் ஓரளவுக்கு அவங்க செஞ்சு நல்ல வழி, கரெக்டான வழியில் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி எனக்கு சீக்கிரமாக கொடுங்க, இல்லைன்னா குற்றவாளி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம்.
இல்ல நீங்க யார் மேல சந்தேகங்கள்
ஏற்கனவே
இருக்கட்டும்.
எழுப்பியிருந்தீங்க?
சந்தேகங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு டிபார்ட்மெண்ட்னா இவங்க தான் வந்து பர்டிகுலராக நமக்கு சொல்ல தெரியலை, இவங்களா இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு இதுதான்.
கொலைங்கிற கோணத்தில் தான் விசாரணை இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஐயா ஏற்கனவே தற்கொலைன்னு சொல்லி தான் வழக்கு பதிவு பண்ணாங்க. நீங்க உச்சநீதிமன்றம் சாரி உயர்நீதிமன்றம் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் கொலைன்னு மாறுச்சு.
கொலைனை மாற்றினாங்க.
இப்போ அந்த கொலைங்கிற
வழக்கு விசாரணை எந்த கோணத்துல போயிட்டு இருக்கு?
இப்போ தான் வந்து அதுக்கு உண்டான இதில் வந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து இத்தனை நாளாக வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க. திரும்ப வந்து கோர்ட்டு கொஞ்சம் ரொம்ப புஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அதனுடைய வேலையில் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
உங்களை மறுபடியும் விசாரணைக்காக கூப்பிட்டுருக்காங்களா? எப்போ
அது எப்போன்னு சொல்ல முடியாது. கூப்பிட்டாலும் கூப்பிடலாம், இல்லை ஊருக்கு போக சொல்லிட்டாங்க.
இல்ல டெல்லியில இருக்குன்னு சொல்லிருக்காங்களா, ஊருக்கு போங்கன்னு சொல்லிருக்காங்க?
ஊருக்கு?
அட்வொகேட் அப்படியே எடுத்துக்கலாம்.
இல்ல இப்போ உங்கள்கிட்ட அவங்க இது வரைக்கும் பண்ணதுங்கிறது உங்களுக்கு திருப்தியா இருக்கிற உங்களுக்கு?
இது வரைக்கும் அவங்க பண்ணதை வந்து என்னென்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் வந்து கொடுக்காம இருந்தாங்க. சில ரிப்போர்ட்டுகள் இன்னும் வர வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இன்னும் இந்த மாதிரி வரல அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் எந்த இதுவுமே பண்ணலைன்னா நான் அவங்க போலீஸில் வந்து ஒரு சிலதை சொன்னேன். அவங்க வந்து இது எதோ பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல நீங்க சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றது உங்களுடைய முதல் கட்ட கோரிக்கையா முதல்ல இருந்தது. இப்போ அதுக்கான தேவை இருக்குன்றீங்களா இல்ல இவங்களே போதும்?
இல்லை அது வந்து இவங்களே நாங்களே பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி சார், சார் நீங்க அவர் அட்வொகேட் சார்.
சார் இப்போ இந்த ரிப்போர்ட்டு நீங்க அட்வொகேட் இப்போ நீங்க என்ன மாதிரியான ரிப்போர்ட் வந்து நீங்க இப்போ டெல்லி போலீஸ் வந்து ஹைகோர்ட்ல கொடுக்கறது இருக்கு?
கிருஷ்ணராஜ் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அப்பா நீங்க கொஞ்சம் சைட்ல இருங்க.
ஏன்னா என்ன மாதிரியான ரிப்போர்ட் வந்து இவங்க கொடுக்க வேண்டியது இருக்கு?
எப்படி இருக்கீங்க சார்?
ஏன்னா இந்த கேஸ் வந்து இப்போ திருப்பி வரப்போகுது ஹைகோர்ட்ல.
ஆமாம்
ஸோ என்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க? ஸ்டார்டிங் பிரிலிமினரி ரிப்போர்ட்ஸ் ஏதாவது ரெடியா இருக்குதா இப்போதைக்கு?
சார், அதாவது இதில் முதல்ல இனிஷியலாக நம்ம வந்து ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணப்போ நமக்கு வந்து ஒரு சில அந்த எஃப்ஐஆர் கிடைக்கல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் நமக்கு ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னு தான் நமக்கு ஒரு சொல்லியிருந்தோம்.
ஒரு சிபிஐ இல்லைனா ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் விங் தனியாக பண்ணி இதை பண்ணணும்னு நம்ம கேட்டிருந்தோம். ஹைகோர்ட் ஆர்டர் படி ஒரு தனியான ஒரு ஸ்பெஷல் விங்கு வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி விசாரணைக்காக கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருந்தோம். வந்தப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு சில தகவல்களை அதை சேகரித்து வச்சுருந்தோம். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி, இந்த Facebookல வந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்தது, வாட்ஸ்அப் மெசேஜஸ், இதெல்லாம் வந்து சரவணனுடைய நெருங்கிய நபர்கள், அவர் காண்டாக்டில் இருந்த பர்சன்ஸு அதெல்லாம் நாங்கள் எடுத்து கரெக்டாக வச்சுருந்தோம். அதே போல் இவங்களும் அதை கலெக்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் வந்து ப்ராப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டுமே டேலி ஆகுது. நாங்கள் தனிப்பட்ட முறையில் இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கும் இவங்க பண்ணியிருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது. இதில் இன்னும் இவங்களுடைய இதை படி பார்த்தோம்னா இது கொலை அப்படிங்கிற ஒரு இதை வந்துட்டாங்க. இது தற்கொலை கிடையாது, கொலை தாங்கிற இன்வெஸ்டிகேஷனில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து அவங்க நெருங்கிடுவோம் குற்றவாளியை அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவங்க காட்டின டாக்குமெண்ட்ஸ், சிடிஸ், மற்ற இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நம்ம குற்றவாளியை நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் வந்து தோணுது.
இல்ல, யார் யார்கிட்ட இவங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க? என்ன மாதிரியான விசாரணை? எய்ம்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த மருத்துவ மாணவர்களோ அவங்க நண்பர்கள் அந்த
சார், அதாவது இங்கே வந்து அவர் சரவணன் இருந்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒட்டுமொத்தமாகவே ஃபஸ்ட் டைம் பேத்தாலஜி படிக்க வந்தப்போ ஒரு 2 மாதம் தான் இருந்திருக்கார். ஜென்ரல் மெடிசன் படிக்க வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா 7 நாள் தான் இருந்திருக்கார். ஸோ அதுக்குள்ளே வந்து டெல்லியை முழுமையாக வந்து தெரிஞ்சிக்க முடியும், படிச்சிட முடியும்னா முடியாது. அப்போ அவரு கூட இந்த நாட்களில் இங்கே சுற்றி இருந்தவங்க யாரோ அவங்கள்ட்டெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் தான் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம சொல்ல முடியாது மீடியாவில். பட் அவங்க கரெக்டான வழியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. They are going proper investigation. So அதனால் வந்து will soon நம்ம வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம்.
அதாவது அந்த ஜென்ரல் மெடிசன்ங்கிறது ரொம்ப ரேரான சீட்டு. அந்த சீட்டுக்காக அந்த கொலை நடந்திருக்கலாங்கிற கோணத்துல சரியான பாதையில அது
எஸ், இல்லை நம்ம இந்த நேரத்தில் அதை நம்ம சொல்ல முடியாது சார். அந்த மாதிரி ஆங்கிளாவும் வந்து அது ஒரு பக்கமும் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதுதான் மெயின் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்காக தான், சீட்டுக்காக தான் நடந்துச்சுங்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது. ஆமாம்,
ஒரு வந்து 7 நாள் தங்குறதுக்குள்ள இவ்வளவு முன்பகை இருக்க காரணம்
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம் ஆமாம்,
இல்ல, இப்போ இந்த விசாரணை டெல்லியில மட்டும் தான் நடத்திருக்காங்களா இல்ல திருப்பூருக்கு வந்து அங்க?
எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க சார். இவங்க டீம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி சரவணன் படித்த காலேஜில், மதுரை காலேஜுங்களா சார், மதுரை காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
மதுரை.
அதே போல் வந்து இங்கே எய்ம்ஸு, அவர் தங்கியிருந்த இடங்கள், பழைய இடங்கள், அவர் கரெக்டாக சொல்லணும்னா அவர் நடந்து போகிற பாதை, அவர் வாக் பண்ணது எல்லாமே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. நாங்களும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு தனியாக ஒரு டிடெக்டிவ் டீமை வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களும் எங்களுக்கு கொடுத்த ரிப்போர்ட் படி பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டெத், சரவணனுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு சில நபர்கள் வந்து சரவணனை பற்றின தவறான தகவல்களை வந்து Facebookலேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்து பரப்புனதுலேருந்து நாங்கள் எடுத்தாச்சு. ஸோ அந்த பர்சன் யார், அவங்களுக்கு மியூச்சுவல் ஃப்ரெண்டுன்னு சொல்லி வராங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு அவங்களுக்கு தேவை அதை பண்ணிகிட்ருக்காங்க. இன்வெஸ்டிகேட் ப்ராப்பராக போயிட்டுருக்கு.